இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் அதை விட ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து போயிட்டாங்க. நம்ம நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மூணுக்குமே முக்கியமான ப்ரீவியஸ் கை வந்து வரைஞ்சிருந்தோம், ப்ரீவியஸ் லோவுமே வந்து வரைஞ்சிருந்தோம். மார்க்கெட் மேலே தான் காலையில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. அதாவது ஒரு கேப் அப் வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ஒரு வி டைப்பில் போனாங்க அப்படின்னா திரும்ப இந்த லைனை வந்து மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா டே ஹை இருக்கும் இல்லையா, அந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நம்ம மேலே வந்து என்ட்ரி வந்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் என்ட்ரி வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் வந்து நிச்சயமாக டார்கெட் வந்து ஹிட்டாக இருக்குங்க. ஒரு 80 பாயிண்ட் வந்து போச்சு. அதுவே நீங்கள் இந்த கேண்டிலில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலுமே ஒரு 65 பாயிண்ட் வந்து போச்சு. ஸோ டார்கெட் தான் கண்டிப்பாக வந்து ஹிட்டாக இருக்கும் நிஃப்டியில். சரிங்களா? நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தீங்க. ப்ராஃபிட் பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள், அதிகமான trade வந்து பண்ணாதீங்க. ஓகே, அதே மாதிரி 11:11 AM strategy use பண்ணி நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருந்தாலும் நீங்கள் ப்ராஃபிட் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு. அதையுமே சொல்லுங்கள். சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டி அளவுக்கு மேலே வந்து போகலங்க. இன்னும் கொஞ்சம் மேலே வந்து போயிருந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து இருந்திருக்கும். ஆனால் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு ஒரு 150 பாயிண்ட் மட்டும்தான் போனாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கால்ஸ் கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் மேலே வந்து கொடுத்தேன், பிரேக் அவுட் பண்ணுச்சு, இவ்வளோ புள்ளி வந்து மேலே போயிட்டு கீழே வந்துருச்சு, ஸோ டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு, இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம எல்லா நாளுமே ஒரே மாதிரி தான் ஸ்டாப் லாஸ் போட போகிறோம், ஒரே மாதிரி தான் டார்கெட் வந்து போட போகிறோம். அப்படிங்கிறனால ஒரு 2000 ரூபா ஸ்டாப் லாஸ் வந்து வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 4000 ரூபா டார்கெட் வந்து போட்டிருப்போம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகலை. ஸோ மேபி நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கலாம். ஸோ ப்ராஃபிட் பண்ணிங்களா லாஸ் பண்ணிங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அதேமாதிரி பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டுமே ஒரு அளவு ஓகே. ஆனால் பேங்க் நிஃப்டி மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. நல்லா வந்து மேலே வந்து போகல, ஒரு 50 பாயிண்ட் மட்டும் இங்கேருந்து மேலே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. கீழே ப்ரீவியஸில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. பட் அதை நம்ம எடுத்துக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு trade தான் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால இங்கேயே நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கான மார்க்கெட் இப்படி தான் போயிருக்கிறாங்க. ஓகே, அப் ட்ரெண்டும் போகும், டவுன் ட்ரெண்டும் போக தான் செய்யும். அது எப்படி வேணாலும் இருக்கலாங்க, அது என்ன நியூஸ் வேணாலும் இருக்கலாம். ஆனால் பங்குச்சந்தை அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்க போது நல்ல நியூஸே வந்து நல்லாவே போய்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் பங்குச்சந்தை கீழே வரதான் செய்யும். அதுதான் வந்து பங்குச்சந்தை. சரிங்களா? இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் இது யூஸ் பண்ணி எப்படி trade வந்து பண்ணுறது, மார்க்கெட் மேலே வந்து போவாங்களா கீழே வந்து போவாங்களா, ஒரு முக்கியமான இடத்துல வந்து இருக்குது. ஸோ நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணுறதை பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்கிட்ட Trading வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாதுங்க. நான் ஒரு 5 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அதில் 3 புத்தகங்கள் வந்து ட்ரேடிங்காக. ஆசான் 1 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காக, ட்ரேடிங்கை பற்றி எதுவுமே தெரியாமல் உள்ளே வந்து வருவாங்க இல்லையா, அவங்களுக்காக.
பாகம் 2 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜியை பற்றி, எல்லா விதமான strategy, option buying, selling, swing trading எல்லாத்தையும் பற்றியுமே நீங்கள் கற்றுக்கிட்டு அப்படியே லைவ் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணுற ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். பாகம் 3 வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இது ரெண்டுமே வந்து நான் எழுதும்போது முன்னாடி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எழுதினேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் நிறையா மாற்றங்கள் வந்து வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து மாறுச்சு. அப்போது நான் நஷ்டமே இல்லாமல் trade பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி வந்து கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறனால அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இந்த புக்கில் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இது ஒரு 220 பக்கம் வந்து வருங்க ஆசான் பாகம் 1. இது ஒரு 250 பக்கம் வருங்க. இது ஒரு 320 பக்கம் வந்து வருங்க. புத்தகம் படிக்கிறது நல்ல ஒரு பழக்கம். அதுவும் நீங்கள் உங்கள் ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி புத்தகம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஒரு ஸ்டோரி வச்சு சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறனால அந்த கதையும் மனசில் வந்து நிற்கும், அந்த கதையோடு கற்றுக்கிட்டதும் அப்படியே வந்து மனசில் வந்து நிற்கும். ஏன் இந்த புத்தகத்துக்கு இவ்வளோ நல்ல ரேட்டிங் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு கதை மூலியமாக நான் சொல்லி கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு வந்து நல்ல ரேட்டிங் வந்து கிடச்சிருக்கு. நீங்களும் படித்து பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேன் நல்ல ரேட்டிங் தான் கொடுப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது, அது ஒரு சில பேர் மட்டும்தாங்க. ஸோ அதே மாதிரி நான் கோர்ஸுக்கு தனியாக சார்ஜ் வந்து பண்ணுறது கிடையாது. நீங்கள் புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இந்த கோர்ஸ் வந்து கேட்குறீங்க அப்படின்னா நான் புக்கில் வந்து என்ன சொல்லி கொடுத்துருப்பனோ அதை ஒரு கோர்ஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஹவர்ஸ் வந்து வரும். அதை நான் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அதையுமே வந்து வாங்கிக்கலாம். கொடுக்குற பணத்துக்கு ஒருத்தா எவ்வளோ பண்ண முடியுமோ நான் எல்லாமே வந்து பண்ணுறேங்க. ஓகேங்க, முதல்ல நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாமா? நிஃப்டியில் நான் சொன்ன மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் இது பிரேக் அவுட் நடக்கலை, ஃபார்ம் ஆகியிருக்கு, அவ்வளோதான். பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் ஓகே இதை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி அர்த்தம். பிரேக் அவுட் பண்ணல அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணாது மார்க்கெட். அதையுமே கவனத்தில் வந்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு சில ப்ளே கூட நடக்கலாம், கீழே வர மாதிரி அப்படிலாம் வந்து ப்ளே கூட நடக்கலாம். ஆனால் பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஓகே. ஸோ ஒன் டேயில் மிக மிக முக்கியமான ஒரு பேட்டர்ன் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன். அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட்டு 24,330ங்க. அப்படியே மேலே வந்து வராங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை 25,250 இங்கிருந்து மேலே வந்து எல்லா பிரச்சனையும் கடந்து வந்து பங்குச்சந்தை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அப்புறம் என்னங்க, அடுத்த ஒரு வருஷம் பங்குச்சந்தை அப் ட்ரெண்டு தான். பார்ப்போம் மேலே வந்து வராங்களா கீழே வந்து போகிறாங்களா சொல்லிட்டு. நான் ஸ்டாக்கில் இன்வெஸ்டிங் வந்து பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில ஸ்டாக்ஸ் நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு 3 ஸ்டாக்காச்சும் எக்ஸிட் வந்து கொடுப்பேன் நல்ல ப்ராஃபிட்டில். அது எப்படின்னா இந்திய பொருளாதாரமே கீழே விழுந்து பங்குச்சந்தையே கீழே வந்து போனாலும் பல ஸ்டாக்ஸ் வந்து மேலே வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாக்கில் நான் கண்ணை வந்து வச்சுருப்பேன். ஓகே, 1 ஹவர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ 24,330ங்க. ஆப்ஷன் செல்லிங் சூப்பராக போய்கிட்டு இருக்குது, பையிங்கும் ஓகேங்க, நல்லா இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு 24,750ங்க. இது திரும்பியும் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து இருக்குது 1 ஹவரில், 5 மினிட்லேயும் சேர்த்து தான் 24,510ங்க. அப்படியே 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சேம் பாயிண்ட் தான் 24,520, சரிங்களா? இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு மேலே வந்து வராங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை வந்து ஓகே, இந்த ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது அப்படிங்கிறனால ஓகே 5 மினிட்ல 24,670ங்க. ஓகே, அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா சென்செக்ஸில் ஒன் டேயில் நேற்று வரைஞ்ச மாதிரியே வேகமாக வந்து வரைஞ்சிடலாம். ஒன் டேயில் மட்டும் ப்ரீவியஸ் லோ இது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இது, நல்ல பங்குச்சந்தை மேலே வந்து போகணும் அப்படின்னா இது. அதே மாதிரி லைவ் மார்க்கெட்டில் trade வந்து பண்ணும்போது கொஞ்சம் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். கால்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டே trade வந்து பண்ணாதீங்க, அது நிலைக்காது. ஓகே, நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 1 ஹவரில் இங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் ஹை வந்து இந்த ஒரு பாயிண்ட்டுங்க 80,720 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 80,020ங்க. 5 மினிட்ல வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 80,020ங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது 5 மினிட்ல கீழே வந்து வரலாம். ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வந்து போட கற்றுக்கோங்க. இப்போது இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா கீழே வந்து வரலாம். இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். பங்குச்சந்தைக்கு வந்து ஒரு வின்னிங் ரேட் வந்து இருக்கும். அது எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் சரி, ஒரு வின்னிங் ரேட் வந்து இருக்கும். 70, 80 அந்த மாதிரி. 100 நாள் trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா 70, 80 நாட்கள் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகும். 30 நாட்கள் நிச்சயமாக ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகியே தீரும். அதை நம்ம மறுக்கவே முடியாது, அதை கடந்து போகவே முடியாது. அப்படி ஸ்டாப் லாஸ் வந்து வரும்போது ஸ்டாப் லாஸ் வந்து போட கற்றுக்கோங்க. பிகினர்ஸ் வந்து நல்லா trade பண்ண கற்றுக்கிட்டாலும், ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து கற்றுக்கிட்டாலும் இந்த மாதிரி எமோஷ்னலாக வந்து வீக்காக இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, உங்களால் முடியாத சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ண பார்க்கணும். காலைல சீக்கிரமாக எழுந்திருக்கிறது, புத்தகம் படிக்கிறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஸ்டார்ட் பண்ணி உங்கள் வில் பவரை அதிகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நம்ம எமோஷனல் trade வந்து பண்ணாமல் இருக்கலாம். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் மனசை உறுதியாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட புத்தகத்தில் அதான் சொல்லி கொடுத்துருப்பேன், பொறுமை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருப்பேன். பொறுமையை வச்சு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே இல்லாமல் பங்குச்சந்தையில் ஜெயிச்சிட முடியுங்க, ஜெயிச்சிருக்காங்க. அப்போது பொறுமை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எமோஷ்னலாக trade வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே, 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே இருக்குதுங்க. நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு 80,460. ஓகே, bank nifty வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் டேயில் முக்கியமான பாயிண்ட்டு இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. 2 டோஜி வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. 53,480 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம் ஒன் டேயில். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 56,090 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குதுங்க.
54,120. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா 53,480 பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் கீழே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்கன்னா ப்ரீவியஸ் லோ சேம் பாயிண்ட் தான் 53,480. அதேமாதிரி ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 53,900. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து வரலாம். நீங்கள் பங்குச்சந்தைக்குள்ளே புதுசாக வந்து வரீங்க அப்படின்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான். எது சரி எது தப்பு, எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது, எந்த இதில் பணத்தை போட்டால் நல்ல லாபம் வந்து வரும், இந்த மாதிரி நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதெல்லாம் எதுங்க தீர்த்து வைக்கும்? கற்றுக்கிறது தான். எல்லாத்துலேயும் இறங்கி கற்றுக்கிறது தான் தீர்த்து வைக்கும். எல்லாத்துலேயும் போய் trade பண்ணுறது வந்து தீர்த்து வைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பங்குச்சந்தையை சீக்கிரமாக கற்றுக்கிட்டு trade வந்து பண்ண ஆரம்பிங்க, ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். நான் 5 வருஷமாக பங்குச்சந்தையில் இருக்கேன். ஃபஸ்ட்டு வருஷம் நான் பண்ண தப்பை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அதெல்லாம் பண்ணுறதுனால தான் 100 பேர் ட்ரேடிங்கில் வந்து வராங்க அப்படின்னா 90 பேர் வந்து இந்த 3 மாதத்துக்குள்ளேயே லாஸ் பண்ணிட்டு வெளியே வந்து போயிடுறாங்க. வெளியே போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தையே வேஸ்ட், அதில் ப்ராஃபிட்டே பண்ண முடியாது அப்படி சொல்லிடுறாங்க. பட் அதில் அதிக வருஷம் இருக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக trade பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.